மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வெட்கமில்லையா உங்களுக்கு? சபையில் சர்ச்சையை ஏற்படுத்திய அர்ச்சுனா. கண்மூடித்தனமான கத்திக்குத்து தாக்குதலில் பெண்கள் உட்பட 7 பேர் வைத்தியசாலையில். போதைப்பொருள் சர்ச்சையில் சிக்கிய அதிபர் தொடர்பில் வெளியான புதிய தகவல். சுதந்திரபுரத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடிய அகழ்வு பணி. கோட்டபயவுக்கு மீண்டும் நெருக்கடி, உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பிலிருந்து தமிழரசு கட்சி விலகல். சர்ச்சைக்குரிய கொள்கலன்களில் ஆயுதங்கள், மீண்டும் குழப்பத்தை உருவாக்கிய அர்ச்சுனா. எரிபொருள் கொள்முதல் குறித்து வெளியான புதிய அறிவிப்பு தொடர்வென விரிவான செய்திகள். மலையக தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுந்தரலிங்கம் பிரதீப் நாடாளுமன்றில் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபையில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வரலாற்றிலே தோட்ட தொழிலாளர்களுக்கு அதிகூடிய பணத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வழங்குவதாக சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு என எல்லா இடங்களிலும் உங்கள் ஆட்சி முடிந்துவிட்டது, இனி தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிதான் இடம்பெறும் என அவர் நாடாளுமன்றத்தில் கூறியுள்ளார். உங்களுடைய இனத்திற்கே நீங்கள் ஒரு ராத்தல் பான் தானே கொடுக்கிறீர்கள், முடிந்தால் 1000 அல்லது 2000 கொடுங்கள் என நாடாளுமன்றில் இன்று ராமநாதன் அர்ச்சுனா சுந்தரலிங்கம் பிரதீப் உரையாற்றும் போது கொந்தளித்து பதிலளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காண்டியுடதும்பர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மெதமகமாவர கலகல பிரதேசத்தில் ரொட்டி கடையொன்றில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் நபரொருவர் அங்கிருந்த 4 பெண்கள் மற்றும் 3 ஆண்கள் மீது கத்தி குத்து தாக்குதல் நடாத்தியதில் 7 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று பகல் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பலத்த காயமடைந்த அனைவரும் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக உடதும்பர போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கத்திக்குத்து தாக்குதல் நடாத்திய 33 வயதுடைய சந்தேக நபர் பிரதேசவாசிகளின் உதவியுடன் உடதும்பர போலீஸ் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை உடதும்பர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் போதைப்பொருள் சர்ச்சையில் சிக்கியுள்ள பாடசாலை அதிபர் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரி அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிபர் தொடர்பில் தெளிவுபடுத்தும் வகையில் இலங்கை தொழிற்சார் அதிபர்கள் சங்கம் இன்று அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது.
அனுராதபுரம் ஏப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலையொன்றின் அதிபர் ஒருவர் 1 கிலோகிராமுக்கு அதிகமான ஹெரோயினுடன் கடந்த மாதம் 5ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிகாரி அதிபர் என தன்னை குறிப்பிட்டாலும் அவர் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரி அல்ல. அவர் இலங்கை ஆசிரியர் சேவையின் அதிகாரி என்பது உறுதியாகியுள்ளதுடன் அவர் அதிபர் பதவியை தற்காலிகமாக பொறுப்பேற்று பணியாற்றியுள்ளார். அதிபர் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் மாத்திரமே என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தொழிற்சார் அதிபர்கள் சங்கம் மேலும் தெரிவிக்கையில், அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் அல்லாதவர்கள் இவ்வாறு அதிபர் என்ற பெயரை பயன்படுத்துவது அதிபர் சேவைக்கு செய்யப்படும் அநீதியாகும் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் குறித்த அதிகாரியை பற்றிய தகவல்களை வெளியிடும் போது அவரை இலங்கை ஆசிரியர் சேவையின் அதிகாரி என்று அடையாளப்படுத்த வேண்டும் என அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் ஆயுதங்கள் மறைத்து வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் சுதந்திரபுரம் பகுதியில் உள்ள தனியார் காணியில் இன்றைய தினம் காலை அகழ்வு பணிகள் ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்றது. குறித்த அகழ்வு பணியானது முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி MH Mahrous மேற்பார்வையில் நடைபெற்று வருகின்றது. விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவின் பேரில் போலீஸ் விசேட அதிரடி படையினர் புதுக்குடியிருப்பு போலீசார் இணைந்து அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றது. பைக்கோ இயந்திரத்தின் உதவியுடன் நிலத்தில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றது. தற்போது அகழ்வுகள் இடம்பெறும் பகுதியில் 2021ஆம் ஆண்டு அகழ்வு இடம்பெற்றது எதுவும் கிடைக்காத நிலையில் மீண்டும் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர், முன்னாள் காவல்துறை மா அதிபர், முன்னாள் கடற்படை தளபதி மற்றும் முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர், முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் உடனடியாக தங்கள் நிரந்தர வதிவிட முகவரிகளை சரியான முறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அறகலிய போராட்டத்தின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் வீடுகள் மீதான தாக்குதல்களால் ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குவதில் ஏற்பட்ட முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை நடத்த கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை பரிசீலித்த பின்னர் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மனுவில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவுடன் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஜெனரல் கமல் குணரத்ன, முன்னாள் காவல்துறை அதிபர் CD Wickramaratne, முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகே தென்னு, முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோர் தங்கள் நிரந்தர வதிவிட முகவரிகளை சரியான முறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜனக் டி சில்வா, சோஹித ராஜகருணா மற்றும் மேந்தா விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் குறித்த மனு பரிசீலிக்கப்பட்ட போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பின் போது இலங்கை தமிழரசு கட்சி நடுநிலை வகிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய வாக்கெடுப்பில் எங்கள் தமிழரசு கட்சி அரசு சார்பாகவும் இல்லை மற்றும் அரசுக்கு எதிராகவும் இல்லை. ஜனாதிபதியுடன் அடுத்த வாரம் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்ய இருப்பதாக அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் தான் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பிலிருந்து விலகுவதற்கு இலங்கை தமிழரசு கட்சி ஏகமனதாக தீர்மானித்துள்ளது. இது ஒரு நல்லெண்ண அடிப்படையிலான முடிவு. நாம் எமது கட்சி ஜனாதிபதியின் மீது வைத்துள்ள நம்பிக்கையின் காரணமாகத்தான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி எங்கள் பிரச்சினைகளை தீர்க்க முன்வருவார், தமிழர் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயல்வார் மற்றும் எமது மக்களின் நீண்ட காலமாக எதிர்பார்க்கும் அரசியல் அமைப்பை கொண்டு வருவார். பிரச்சினைகளில் பாதிக்கப்பட்ட சமூகத்தின் கருத்துக்களை கேட்போர் மற்றும் நில பிரச்சினைகளில் நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கையுடன் தான் ஏகமனதாக கட்சியினால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் எதிர்க்க வேண்டிய 4 ஆண்டுகள் இன்னும் எங்களுக்குள்ளன. அடுத்த ஒரு ஆண்டிற்குள் எந்த முன்னேற்றமும் இல்லையெனில் அடுத்த ஆண்டு எதிர்ப்பு தெரிவிக்க தயாராக இருக்கின்றோம். தமிழரசு கட்சி இன்று வாக்கெடுப்பில் இருந்து விலகியிருப்பது நாம் அரசுடன் செயல்பட தொடர்ந்து தயாராக உள்ளோம் என்பதை காட்டுகின்ற ஒரு முக்கிய செய்தியாகும். அத்துடன் எனது தகப்பனாரின் இறுதி அஞ்சலியில் பங்கு பற்றிய மற்றும் துக்கம் விசாரித்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறு சர்ச்சைக்குரிய கொள்கலன்களில் ஆயுதங்கள் காணப்பட்டமைக்கே தனது ஐரோப்பிய பயணத்தின் போது பல ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றதாகவும் அர்ஜுனா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், கொள்கலன்களில் இருந்தது ஆயுதங்கள் தான் என்பதை நான் பயமின்றி கூறுகின்றேன். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மூலமே இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. எனினும் இந்த விடயம் தொடர்பில் என்னை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். என்னுடைய கொள்கலன்கள் என எல்லா இடங்களிலும் கூறி வருகின்றனர். நான் இன்றும் பொறுப்புடன் கூறுகிறேன். விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் ஆயுதங்களே காணப்பட்டன என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் கொள்முதலுக்கு மின்னணு செயல்முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக இயக்குநர் மயூர நெத்திகுமார தெரிவித்ததாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது 2-3 நிறுவனங்கள் எரிபொருள் வழங்க அனுமதிக்கப்பட்டன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் புதிய நிர்வாகத்தின் கீழ் மிகவும் வெளிப்படையான கொள்முதல் நடைமுறைகளுடன் 5 முதல் 10 நிறுவனங்கள் எண்ணெய் வழங்க முன் வந்துள்ளதாக மயூர நெத்திகுமார் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் தற்போது எரிபொருள் கொள்முதல் சில சந்தைகளுக்கு மட்டுமே என்றும் எதிர்காலத்தில் ஆப்பிரிக்கா மற்றும் பிற சந்தைகளில் இருந்து எரிபொருளை வாங்கும் திட்டங்கள் இருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.